Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, தலையில் பொடுகு, அதே மாதிரி தலையில் புண்கள், தலை அரிப்பு, இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிறைய பேருக்கு இருக்கின்றது. அது நீங்குவதற்கு, அது வராமல் தடுப்பதற்குரிய பயிற்சிகள் என்ன? இது முதல் கட்டம் அவங்களுக்கு இது வரும்பொழுது இதிலே நமக்கு இருக்கக்கூடிய பயிற்சிகள் பார்க்கும்போது முடி உதிர்தல் கூட நமக்கு நின்றுவிடும். நம்ம இதில் அக்கறை எடுக்கலை அப்படின்னா அடுத்த கட்டம் என்ன ஆகுன்னா உடம்புல ஓவர் ஹீட் ஆகி ஹேர் ஃபால் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படுகின்றது. அப்போ தலையில் பொடுகு வராமல் இருக்கணும், தலையில் புண்கள் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல உஷ்ணத்தினுடைய தன்மை சமமாக இருக்கணும். உடம்புல ஹீட் அதிகமாகும் பொழுது, உடல் உஷ்ணம், மூளை சூடு அதிகமாகும் பொழுதும் நமக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படுகின்றது. அதே மாதிரி சில நபர்கள் எப்பொழுதுமே சிந்தனையிலே இருப்பாங்க, ஏதாவது ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த அதிகமான திங்கிங் இருக்கின்ற பொழுது அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக மாறிவிடுகின்றது. அப்போ இந்த ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் இல்லாமல் இருந்தால்தான் நமக்கு இந்த நிலையிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். உடலில் ஏற்படுகின்ற குறைபாடுகளுக்கு முழுக்க முழுக்க காரணம் மனதில் எழுகின்ற டென்ஷன், ஸ்ட்ரெஸ். அப்போ இந்த டென்ஷன் இல்லாமல் வாழ்வதற்குரிய முத்திரைகள், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வாழ்வதற்குரிய முத்திரைகள், உடலில் உஷ்ணத்தை சமப்படுத்தக்கூடிய முத்திரைகள், அதிக ஓவர் ஹீட் போகாமல் இருக்கக்கூடிய முத்திரைகள், இதை நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே நீங்கள் அடிக்கடி கூறுவது இரவு 9:30 முதல் காலை 3 மணி வரை ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். அதே மாதிரி அதிக காரம், அதிக உப்பு, புளிப்பு குறைத்து கொள்ளுங்கள். மைதாவினாலான உணவுகளை சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆயில் பாத் எடுக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். வாரத்தில் ஒரு நாளாவது ஆயில் பாத் எடுக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போ நம்ம உடம்புல உஷ்ணத்தினுடைய தன்மை சமமாக இருக்கும். ஆயில் பாத் எடுத்த அன்னைக்கு பகலில் தூங்காமல் இருக்கக்கூடிய நிலையும் பார்த்துக்கிடணும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிரிதிவி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. தரையில் அமர முடியாதவர்கள், வயதானவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். முதுகுத்தண்டு நேராக வச்சுக்கணும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. பிரிதிவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூளை செல்கள் தலைப்பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மற்ற 3 விரல் தரையினைக்கு வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது தலைப்பகுதி, தலைக்குள் இருக்கக்கூடிய, தலைக்கு மேலே இருக்கக்கூடிய பொடுகுகள் இந்த உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். அந்த பகுதிக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முகல முத்திரை. பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடலில் பஞ்சபூதமும் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். தலைப்பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை ஆகாய முத்திரை. நடுவிரல் பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல் முத்திரை பிரிதிவி முத்திரை. மோதிர விரல் பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூளை மூளை செல்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். தலைப்பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பஞ்சபூதமும் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை நடுவிரல் பெருவிரல் நுனி கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்தில் மட்டுமே ப்ராக்டிஸ் பண்ணாலே போகிறோம். பிரிதிவி முத்திரை மோதிர விரல் பெருவிரல் நுனி கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருண முத்திரை சுண்டு விரல் பெருவிரல் நுனி கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பஞ்சபூதமும் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆகாய முத்திரை நடுவிரல் பெருவிரல் நுனி கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. சீத்தளி வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியாக மூச்சை வெளியிடுங்க. மீண்டும் வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. Breathe out through nose. மீண்டும் வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியாக மெதுவாக மூச்சு வெளியிடுங்க.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சதந்தான் ரெண்டு பற்களையும் சேர்த்துக்கோங்க. வாயை ஓப்பன் பண்ணிக்கோங்க. மூச்சை உள்ள இழுங்க, வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயோ மூச்சு வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு தலைப்பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை தலைப்பகுதி முழுக்க கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, உடல் ஆடாமல் அசையாமல் வச்சுட்டு உங்களது முழு உணர்வையும் தலைக்கு மேல் பகுதி, அந்த பகுதி முழுக்க இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். 1 நிமிடம் முதல் 2 நிமிடங்கள். நேயர்கள், இன்றைக்கு கொடுத்த பயிற்சி எளிமையான பயிற்சி. தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் பயிற்சி பண்ணிகிட்டே வரும்போது நிச்சயமாக உடல் சூடு சமமாகும். தலையில் ஏற்படுகின்ற பொடுகுகள், அந்த புண்கள் வராமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.